அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மே முப்பத்தி ஒன்றுக்குள்ளார இந்த மேசராசி நேயர்களுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்க போகுது, அந்த ஒரு விஷயத்தினால இவர்களுடைய தலையெழுத்து மாறப்போகுதா, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கோம். பதிவை தொடர்ந்து பாருங்க. அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களானது இந்த மேசராசி நேயர்களுக்கு இந்த மே மாதத்தினுடைய முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளார சில விஷயங்கள் நடக்க போகுது. அந்த ஒரு சில விஷயங்கள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்க்கலாம். அந்த ஒரு விஷயங்களானது உங்களுக்கு பாதகமாக இருக்க போகிறதா, இல்லை வேறு ஏதாவது சாதகமான பலன்கள் கிடைக்க போகுதா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்பாக இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இப்போ ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிடுங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையிலும் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அதே போல் உங்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துடலாம். அதற்கப்புறமாக இவர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்க்கலாம். உங்களது ராசியில் சூரியன், குரு, சுக்கிரன், அதேபோல் ரண ருண ரேகஸ்தானத்தில் கேது, லாபஸ்தானத்தில் சனி, அயன சயன போகஸ்தானத்தில் புதன், ராகு, செவ்வாய் என கிரகநிலைகள் உள்ளன. கிரக மாற்றங்கள் அப்படின்னு வந்து பார்க்கும் பொழுது பதிமூணு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சூரிய பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு வந்து மாற இருக்கிறாரு. அதேபோல் இருபது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று சுக்கிர பகவான் ராசியிலிருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். இருபத்தி நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று புதன் பகவான் ராசியில இருந்து தனவாக்கு குடும்பஸ்தானத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் அயனசயன போகஸ்தானத்தில் இருந்து ராசிக்கு மாறுகிறார். எந்த காரியங்களிலும் நேர்மையும் உண்மையும் கொண்ட மேசராசி அன்பர்களே, நீங்கள் கடுமையாக உழைக்க தயங்காதவராக வந்து இருப்பீர்கள். நேரத்தினுடைய அருமையை உணர்ந்தவர். இந்த காலகட்டங்களில் எதிர்பாராத திருப்பங்கள் உங்களுக்கு உண்டாகலாம். அதேபோல் புதிய நண்பர்களினுடைய சேர்க்கைகளானது வந்து உங்களுக்கு ஏற்படும். திறமையாக எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா சமாளிப்பீர்கள். திட்டமிட்ட காரியங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் திட்டமிட்டபடியே வந்து நடக்கும். பொருள் வருவாயும் வந்து கொடுக்கும். செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் மேன்மைகளும் உண்டாகும். வியாபார போட்டிகளில் சாதகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஆனாலுமே வாடிக்கையாளர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் முன்னேற்றங்களை வந்து காண்பாங்க. அதேபோல் நிலுவையில் உள்ள உங்களுடைய தொகை வந்து பார்த்தீங்கன்னா இப்பொழுது வந்து சேரும். சிலருக்கு வேலை மாற்றங்களும் ஏற்படும்.
கணவன் மனைவியினுடைய உறவுகளும் வந்து பார்த்திங்கன்னா இப்பொழுது மகிழ்ச்சிகரமாக இருக்கும். குடும்பத்தில் மதிப்பும் மரியாதையும் வந்து அதிகரிக்கும். தெய்வ நம்பிக்கையானது உங்களுக்கு அதிகரிக்க தொடங்கும். உறவினர்கள் நண்பர்கள் மூலமே உங்களுக்கு உதவிகளும் கிடைக்கும். பிள்ளைகளினுடைய நலனில் அக்கறையை வந்து காட்டுவீர்கள். பெண்களுக்கு திறமையாக சமாளித்து எந்த பிரச்சனையிலுமே சாதகமான ஒரு முடிவை வந்து பெறுவீர்கள். இழுபறியாக இருந்த காரியங்களில் கூட நீங்கள் எதிர்பாராத திருப்பங்கள் உங்களுக்கு ஏற்படும். கலைத்துறையினருக்குமே தகுந்த ஒரு மரியாதையும் மதிப்பும் இப்பொழுது கிடைக்கும். விருந்துகளும் கிடைக்கும். அதேபோல் தேவையான பண உதவிகளும் உங்களுக்கு ஏற்படும். கடன் தொல்லைகளும் குறையும். தொழில் போட்டிகளும் நீங்கும். அரசியலில் இருப்பவர்களுக்கு எதிர்பார்த்த பதவி உயர்வுகள் வந்து கிடைக்க போகுது. கூடுதலாக உழைக்க வேண்டியும் இருக்கும். மேலிடத்தில் இருந்து வந்த கருத்து வேற்றுமைகளானது உங்களுக்கு நீங்கி ஒற்றுமையும் வந்து ஏற்படும். எடுத்திருக்கக்கூடிய அரசாங்க வேலைகள் மூலமாக நன்மைகளும் உண்டாகும். மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்வுகள் பற்றிய பயம் நீங்கும். கல்வியில் முன்னேற்றங்களும் காணப்படும். அதே போல் இந்த காலகட்டங்களில் கொடுத்த வாக்கை நீங்கள் காப்பாற்றி நன்மதிப்பையும் அது பெறுவீர்கள். பணவரவுகளானது உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். மனதில் ஏதேனும் டென்ஷன்களும் வந்து ஏற்படலாம். உடல் சோர்வுகள் வரலாம். முயற்சிகளில் சாதகமான பலன்கள் கிடைக்கும். புதிய நபர்களினுடைய அறிமுகமும் அவர்களால் நன்மையும் உண்டாகும். வீடு வாகனம் தொடர்பான செலவுகள் வந்து குறையும். வழக்கு விவகாரங்களில் கவனங்கள் தேவை. தொழில் வியாபாரங்கள் தொடர்பான பணிகளில் இருந்த தடங்கல்களும் நீங்கும். சாதுரியமான பேச்சு வியாபார விருத்திக்கு வந்து உங்களுக்கு கை கொடுக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அலுவலக பணி தொடர்பாக அலைய நேரிடலாம். அதேபோல் குடும்பத்தில் இருந்த சிறு சிறு பிரச்சனைகளும் சரியாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வதன் மூலமாக நன்மைகளும் ஏற்படும். உங்களுடைய பிள்ளைகளினுடைய தேவையை பூர்த்தி செய்ய முற்படுவீர்கள். உறவினர்களுடைய வருகைகளும் இருக்கும். எடுத்த காரியங்களை சிறப்பாக செய்து முடிப்பீர்கள். பணவரவுகளானது உங்களுக்கு எதிர்பார்த்தபடியே இருக்கும். சாதுரியமான பேச்சு வெற்றிக்கு உதவும். அதே போல மாணவர்களுமே பாடங்களை வந்து பார்த்திங்கன்னா நன்கு படித்து மற்றவர்களினுடைய மதிப்புக்கு வந்து ஆளாவீர்கள். திறமையான செயல்பாடுகள் உங்களுக்கு வெற்றிக்கு உதவும். போட்டிகளும் குறையும். அனைத்து காரியங்களிலும் வெற்றிகள் உண்டாகும். பண வரவுகள் மகிழ்ச்சி தருவதாகவே இருக்கும். புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகங்களும் உண்டாகும். சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகள் ஏற்படக்கூடும். தெய்வ பக்தியும் ஆன்மீகத்தில் நாட்டங்களும் அதிகரிக்கும். பெண்களுடைய வழியில பொருள் சேர்க்கைகளானது வந்து உண்டாகும். உறவினர்களால் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதனால கொஞ்சம் கூடுமானவரை நீங்கள் அளவோடு பழகவும். அதேபோல் கணவன் மனைவிக்கிடையே சிறு சிறு அளவில் கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருப்பதனால கொஞ்சம் ஒருவரை ஒருவரை அனுசரித்து செல்வது நல்லது. குடும்பத்தில் அடிக்கடி பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் காணப்படுது. ஸோ அதனால் அந்த ஒரு விஷயங்களில் வந்து பார்த்திங்கன்னா அமைதியாக இருப்பது நல்லது. பிள்ளைகளால் சில சங்கடங்களை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சந்திக்க நேரிடும். வெளிநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா இருந்து வந்து எதிர்பார்த்த செய்திகள் கிடைப்பதில் உங்களுக்கு தாமதங்கள் ஏற்படும்.
தந்தையினுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனங்கள் தேவை. அவருடைய தேவைகளை நிறைவேற்ற முயற்சி செய்யவும். அதேபோல் நண்பர்களிடம் எதிர்பார்க்கக்கூடிய உதவிகளானது இப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும். நண்பர்களால் வாழ்க்கையில் நல்ல ஒரு திருப்பங்கள் ஏற்பட வாய்ப்புகள் உள்ளது. அலுவலகத்தில் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். ஆனாலுமே பணிச்சுமைகள் அதிகரிக்கவே செய்யும். சக ஊழியர்கள் உங்களுடைய பணிகளில் உதவிகரமாக வந்து இருப்பார்கள். சிலருக்கு வேலையில் இடமாற்றங்களும் ஊர் மாற்றமும் ஏற்பட வாய்ப்புகள் உண்டாகும். தொழில் மற்றும் வியாபாரங்களில் வந்து பார்த்திங்கன்னா மாதத்தினுடைய முற்பகுதியில் இந்த விற்பனைகள் அதிகரிப்பதுடன் லாபங்களும் படிப்படியாகவே வந்து உயரும். ஆனாலுமே முன்பின் வந்து தெரியாதவர்களுடன் வந்து பார்த்திங்கன்னா ஒப்பந்தங்களை செய்து கொள்ள வேண்டாம். அது உங்களுக்கு பிரச்சனையை வந்து ஏற்படுத்திவிடும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா தெரியாதவர்களிடம் எந்த ஒரு ஒப்பந்தங்களையும் வந்து செய்து கொள்ள வேண்டாம். ஷேர் மூலமும் உங்களுக்கு ஆதாயங்கள் வரும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு, அதாவது குடும்பத்தை வந்து நிர்வகிப்பதில் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கொஞ்சம் சிரமங்களாகவே வந்து இருக்க செய்யும். கொஞ்சம் பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா அவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா வேலை சுமைகளானது கூடுதலாகவே வந்து காணப்படும். அடுத்ததாக மேசராசியில் உள்ள அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல ஒரு செல்வாக்குகள் வந்து உயரும். தொழில் வியாபாரங்கள் இந்த மாதிரி போட்டியாளர்கள் ஏற்பட்ட சங்கடங்களில் இருந்து விடுதலையும் வந்து உண்டாகும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகளும் விலகும். உடலில் ஏற்பட்ட நலிவுகள் உங்களை விட்டு விடைபெறும். அதேபோல் இதுவரையில் ஏதோ ஒரு சங்கடத்துடன் இருந்த நிலைகள் இப்பொழுது மாறி ஆரோக்கியமாக வந்து செயல்பட ஆரம்பிப்பீர்கள். எதிரிகள் உங்களை விட்டு விலகிச் செல்வார்கள். பூர்வ புண்ணியாதிபதி உங்களுடைய ராசியில உச்சம் பெறுவதனால செல்வாக்குகள் வந்து பார்த்திங்கன்னா உயரும். இதுவரையில் தொழில் வியாபாரங்கள் வாழ்க்கையில் இருந்த சங்கடங்களும் விலகும். அதே போல் அனைத்து விதமான அரசு வழி முயற்சிகள் ஆதாயத்தை உங்களுக்கு கொடுக்கும். அரசியல்வாதிகளுக்கு செல்வாக்கும் உயரும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகளும் வந்து பார்த்திங்கன்னா விலகும். வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்ட பிரச்சனைகளும் தீரும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் மற்றவர்களுக்கு தலைமை தாங்கி வழி நடத்தி செல்வதில் முதன்மையானவராகவே வந்து இருப்பாங்க. பிறருக்கு வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் அதிர்ஷ்டத்தை வழங்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் உங்களுடைய நட்சத்திரநாதன் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதத்தில் முழுவதுமே உங்களுடைய எதிர்பார்ப்புகளை வந்து நிறைவேற்றுவார். வருமானத்தையும் வந்து பார்த்திங்கன்னா அதிகரிப்பார். பொன்பொருள் சேர்க்கையும் உங்களுக்கு ஏற்படும். அதே போல் குரு பகவான் வந்து தனவாக்குஸ்தானத்திற்கு வந்து செல்வதனால இதுவரையில் இருந்த நெருக்கடிகளும் உங்களுக்கு விலகும். வம்பு வழக்குகள் உங்களை விட்டு விலக ஆரம்பிக்கும். பணிபுரியக்கூடிய இடத்துல செல்வாக்கும் உயரும். குடும்பத்தில் உடல்நிலையில் இருந்த அச்சங்கள் விலகும். அதே போல திருமண வயதினருக்கு வரன்கள் தேடி வரும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவர்.
வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இவர்களுக்கு இதுவரையில் இருந்த நெருக்கடிகள் விலக ஆரம்பிக்கும். பணியில் சந்தித்து வந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். எதிர்பார்ப்புகளும் நிறைவேறும். சிலருக்கு விரும்பிய இடமாற்றங்கள், பதவி உயர்வுகளும் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு அதிகார பதவிகள் வந்து சேரும். ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய கேதுவினால எதிர்பார்ப்புகள் விலகி செல்வாக்குகளும் வந்து பார்த்திங்கன்னா மேம்படும். வழக்குகளினுடைய விவகாரத்தில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகள் ஏற்படும். அதே போல சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கையும் ஏற்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரும். வாழ்க்கை துணையுடன் இணக்கமான சூழல்களும் உண்டாகும். வெளி வட்டாரத்தில் செல்வாக்கும் உயரும். சிலருக்கு புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும். மேலும் பரிகாரமாக சூரிய பகவானை வணங்கி வழிபட உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றங்கள் உண்டாகும். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தால் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.